வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ahmedabad விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று தொன்னூறாக அதிகரிப்பு. இராணுவ வீரர் உட்பட இருவருக்கு முப்பது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை. புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களும் இரத்து செய்யப்படும் என அறிவிப்பு. நாமல் ராஜபக்சவின் பினாமியான நித்யா சேனானி கைது. தமிழர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களில் பிரித்தானிய படைகளும் ஈடுபட்டுள்ளமை தொடர்பில் விசாரணை. யாழ் மாநகர சபையின் ஆட்சியை தமிழரசுக் கட்சி தனதாக்கியுள்ளது. பாடகர் வேடனின் பாடல் கோழிக்கோடு பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இணைப்பு. இந்தியாவின் கேரள கடலில் வெடித்து சிதறும் சிங்கப்பூர் கப்பல் மூழ்குவதை தடுக்கும் பணிகள் மும்முரம். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என ஈரான் அறிவிப்பு. ahmedabad விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று தொன்னூறாக உயர்வடைந்துள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏர் இந்தியாவின் ஏ நூற்று எழுபத்தி ஒன்று விமானம் லண்டன் காட்விக் விமான நிலையத்திற்கு செல்லவிருந்த நிலையில் ahmedabad விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில வினாடிகளில் மெகானி நகர் பகுதியில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகள் பயணம் செய்துள்ளனர். அத்துடன் தரையில் இருந்தவர்களும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் ஒரு பயணி மாத்திரமே உயிர் தப்பியதாக போலீசார் அறிவித்துள்ளனர். நாற்பது வயதான விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற பிரித்தானிய மற்றும் இந்தியர் பதினொன்று ஏ இருக்கையில் அமர்ந்திருந்தவர் எனவும் அவர் அவசர வெளியேறும் வழியருகே இருந்ததால் உயிர் தப்பியதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் Gujarat மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ருபானி உட்பட பலர் உயிரிழந்துள்ளனர். விமானம் புறப்பட்ட முப்பது வினாடிகளில் ஒரு உரத்த சத்தம் கேட்டு பின்னர் விபத்து ஏற்பட்டதாக உயிர் தப்பியவர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ளார். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இது போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனரின் முதல் விபத்து எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கணவன் மனைவி கணவர் மனைவி மற்றும் அவர்களது மூன்று குழந்தைகளே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். குறித்த குடும்பத்தார் விமான நிலையத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் பிரதமர் மோடி நேரில் சென்று ஆய்வு செய்துள்ளார். உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரையும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி விமான விபத்தில் உயிர் தப்பிய நபரையும் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். இதேவேளை இந்த விமான விபத்தை ஜோதிடர் ஒருவர் ஏற்கனவே கணித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பதாக ஜோதிடர் ஷர்மிஷ்தா தனது எக்ஸ் தளத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான விமான விபத்து நடக்கும் என கணித்துள்ளார். கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விமான விபத்து நிச்சயம் ஏற்படும் என கணித்து அவர் தெரிவித்துள்ளார். அதற்கேற்ப ஜூன் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது நேற்று அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான விபத்து கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களில் நடைபெற்ற மிக மோசமான விபத்துக்களில் ஒன்று எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடமத்திய மாகாண ஆயுர்வேத திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் மீது அசிட் வீச்சு தாக்குதல் நடத்தியதில் முழுமையாக பார்வை இழக்கச் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ வீரர் உட்பட இரண்டு சந்தேக நபர்களுக்கு முப்பது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மூன்று குற்றவாளிகள் இரண்டாயிரத்து பதிமூன்று பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டனர். அசிட் தாக்குதலில் முன்னாள் ஆணையாளர் குமார அல்விஸ் அதிக காயங்களுக்குள்ளாகி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் முழுமையாக பார்வை இழந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வழங்கப்பட்ட புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் இரத்து செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்துள்ளது. இதற்கமைய தேவையான பரிந்துரைகள் மற்றும் கோரிக்கைகளை போலீஸ் திணைக்களத்தினால் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளருக்கு இது தொடர்பான முழுமையான பொறுப்பு இருப்பதனால் திணைக்களம் அவசர முடிவு எடுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடம் இருந்து ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் பெறப்பட்டுள்ளன. இவற்றுள் நான்கு மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டுள்ளனர். இவற்றுள் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானவை கனரக வாகன சாரதி அனுமதி பத்திரங்களாகும். இதற்கமைய இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் இரத்து செய்யப்பட்டு புதிய முறைமையின் கீழ் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவின் பினாமி என அழைக்கப்படும் நித்யா செனானி கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமான பணிப்பெண்ணாக பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்சவின் விருப்பத்திற்கமைய ஜனாதிபதி செயலாளர் லலித் வீரதுங்கவின் கூற்றுப்படி ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து பத்து அன்று அவரை ஜனாதிபதியின் தனிச் செயலாளர் அலுவலகத்தின் சிறப்பு திட்ட ஒருங்கிணைப்பாளராக நியமித்திருந்தார். நிலையான மாத சம்பளம் முப்பத்தி ஐயாயிரம் என்பதுடன் எரிபொருள் சலுகைக்காக முப்பத்தி ஐயாயிரம் ரூபாவும் கப்பல் சலுகைக்காக இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாவும் அவருக்கு ஒரு மாதத்திற்கு சம்பளமாக வழங்கப்பட்டது. வேலையில் இருந்து ஒரு மாதத்திற்கு பெற்ற மொத்த தொகை எட்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து எண்பது ரூபாய் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பெண் வேலைக்கு செல்லாது கொடுப்பனவுகளை பெற்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பெண் அலரி மாளிகையில் பணியாற்றிய போது ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினால் அவருக்கு சம்பளம் மற்றும் காணிக்கையாக வழங்கப்பட்ட மொத்த தொகை நாற்பத்தி ஒரு லட்சம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயங்கள் தொடர்பிலேயே நாமல் ராஜபக்சவின் பினாமி என அழைக்கப்படும் நித்யா சேனானி கைது செய்யப்பட்டுள்ளார். நாமல் ராஜபக்சவிற்கு சொந்தமான இரண்டு நிறுவனங்களில் சேர்ந்த நிறுவனங்களில் இயக்குநராக பணியாற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கருப்பு பணத்தை சம்பாதிப்பதில் அவர் ஈடுபட்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் தனியார் ஆயுதப்படை நிறுவனங்களால் பணியமர்த்தப்பட்ட எஸ் ஏ எஸ் என்ற விசேட படைப்பிரிவு உள்ளிட்ட பிரித்தானிய படையினர் இலங்கை இராணுவத்துடன் இணைந்து தமிழர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்து தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக பிரித்தானிய அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. தொழிற்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமாரன் இந்த விடயம் தொடர்பில் பிரித்தானிய நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரித்தானிய வெளியுறவு அலுவலக அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட், முன்னதாக வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் போலீஸ் விசாரணைகளுக்கு உதவியிருந்தாலும் இந்த விடயத்துடன் தொடர்புடைய மேலதிக தகவல்கள் எதுவும் தற்போதைக்கு இல்லை என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மோதலின் போது போர்க்குற்றங்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுக்களை தாம் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் கேத்ரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் இலங்கையில் செயற்பட்ட பிரித்தானிய படையினர் தொடர்பான முறைப்பாடுகளை அடுத்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் எவ்விதமான கருத்துக்களையும் இதுவரை வெளியிடவில்லை. இதற்கிடையே எஸ் ஏ எஸ் இன் இலங்கை வருகையை அடுத்து இந்தியாவில் இலங்கை தமிழ் இளைஞர்களுக்கு ஆயுத பயிற்சிகள் வழங்கப்பட்டமையும் இலங்கையில் போர்க்கூர்மை பெற்றமையும் இலங்கை வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அம்சம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் துஷித்த ஹல்லொலுவ ஜூன் இருபதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தேசிய லொத்தர் சபைக்கு சொந்தமான அரச சொத்துக்களை குற்றவியல் முறையில் தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக நீதிமன்றில் விசாரணையில் உள்ள வழக்கு தொடர்பாக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். துசித்த ஹல்லொலுவ இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் விவேகானந்த ராஜா மதிவதனி யாழ் மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி பதிமூன்று ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பன்னிரண்டு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக விவேகானந்த ராசா மதிவதனையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் வேட்பாளராக கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமார் ஆகியோரும் போட்டியிட்டிருந்தனர். வெளிப்படையான வாக்கெடுப்பில் விவேகானந்த ராஜா மதிவதனிக்கு பத்தொன்பது வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு பதினாறு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் நடுநிலை வகித்திருந்தனர். இந்நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்த ராஜா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இம்மானுவேல் தயாளன் தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெறச் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர் என கூறப்படும் கேரளாவின் பிரபல பாடகரான வேடன் என்ற ஹிரந்தாஸ் முரளியின் பாடலொன்று கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட பெண் ஒருவரின் மகனான வேடன் மலையாள கலைத்துறையில் பிரபலமான ரெப் இசை பாடகராக செயற்படுகின்றார். இவரின் பாடல்கள் சாதி மற்றும் நிற ஒடுக்குமுறைக்கு எதிராக காணப்படுகின்றன. இந்நிலையில் வேடனின் பாடல்களில் ஒன்றான பூமி ஞான் வாழுண்ண இடம் என்னும் பாடல் கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தின் மலையாள பட்டப்படிப்பின் ஒப்பீட்டு இலக்கிய தொகுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாடல் வரிகள், பாடிய விதம் மற்றும் ஆடல்கள் என்பன மாணவர்களின் பாடத்திட்டமாக அமையும் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை குறித்த பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் பிரபல பொப் பாடகர் மறைந்த மைக்கேல் ஜாக்சனின் They Don't Care About Us எனும் பாடலுடன் வேடனின் பாடலும் ஒப்பிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கேரள கடலில் தீயினால் சிக்கி வெடித்து சிதறும் சிங்கப்பூர் கப்பல் கடலில் மூழ்குவதை தடுக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடற்படைக்கு சொந்தமான அவசரகால சேவை கப்பலான வாட்டர் லில்லி இந்த பணியில் ஈடுபட்டுள்ளது. இலங்கையின் கொழும்பில் இருந்து மகாராஷ்டிராவின் மும்பைக்கு வாங்ஹை ஐநூற்று ஆறு என்ற சரக்கு கப்பல் அண்மையில் பயணித்தது. சிங்கப்பூருக்கு சொந்தமான இக்கப்பலில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொள்கலன்களில் பலவிதமான இரசாயன பொருட்கள் அடங்கியிருந்தன. இந்நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி கேரள கடற்பகுதியான கண்ணூர் அலிக்கால் துறைமுகத்திலிருந்து நாற்பத்தி நான்கு கடல் மைல் தொலைவில் பயணித்த போது இக்கப்பல் இருந்த கொள்கலன் ஒன்றில் தீப்பிடித்தது. பின்னர் அத்தீ கப்பல் முழுவதும் பரவியது. இதனால் கப்பலின் தலைவர் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பேரும் கடலில் குதித்திருந்தனர். இவர்களுள் பதினெட்டு பேர் மீட்கப்பட்டு கர்நாடகாவின் மங்களூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடலில் மூழ்கி மாயமான நான்கு பேரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கப்பல் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் இரவு பகலாக கடலோர காவல்படையினர் ஈடுபட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் ஆயுதப்படைகளின் தலைமை அதிகாரி மொஹமட் பஹேரி கொல்லப்பட்டுள்ளார். இன்று காலை இஸ்ரேல் தனது எதிரியை முடக்கும் தாக்குதல்கள் என்று அழைக்கப்படும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஈரானின் பல்வேறு இராணுவ மற்றும் அணு ஆராய்ச்சி தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை அதிகாரி major general Mohammad Hossein Bagheri கொல்லப்பட்டதாக ஈரான் அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் தலைநகர் தெஹ்ரான் உட்பட பல்வேறு நகரங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாகவும் இத்தாக்குதலில் பஹேரியுடன் சேர்ந்து மூத்த இராணுவ அதிகாரிகள் மற்றும் அணு ஆராய்ச்சி விஞ்ஞானிகள் சிலர் உயிரிழந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அணு ஆயுதத்தை பெறுவதை தடுப்பதற்கும் தமது மக்களுக்கு ஏற்படும் உயிரியல் அச்சுறுத்தலை நீக்குவதற்காகவுமே இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். அத்துடன் இத்தாக்குதல் முதற்கட்டம் என தெரிவித்துள்ள அவர் தேவைப்பட்டால் மேலும் பல நாட்கள் தாக்குதல் முன்னெடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி வழங்கப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. இந்நிலைமை மத்திய கிழக்கில் மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் ஈரான் இடையே அதிகரித்து வரும் பதற்ற நிலைமையை அடுத்து ஈரான் தமது வான்பரப்பை மூடியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் அரசாங்கமும் தனது வான்பரப்பை மூடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் ஈரானில் அவசரகால நிலைமையும் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.